ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி இப்படி ஒரு அழகான வாழ்க்கையை கொடுத்ததுக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி இப்படி ஒரு அழகான வாழ்க்கையை கொடுத்ததுக்கு. லைஃப் சூப்பரா போய்கிட்டு இருக்கு, ரொம்ப ஹாப்பியா இருக்குங்க. அதே மாதிரி எல்லாருமே லைஃப்ல ஹாப்பியா இருக்கணும், ஓகேவா?
ம்.
ஆக்சுவலாக இன்னைக்கு என்ன வீடியோனா, நம்ம வந்து சொல்லியிருந்தோம் இல்லையா, இந்த மாதிரி 200 பரிசு கொடுக்க போறோம் அப்படின்னு. அதாவது ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்றவங்களுக்கு. ஸோ அதை இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ண போறோம். ஆல்ரெடி நம்ம வந்து ஈஸி ஏற்றி விட்ருக்கோம் மாதம் மாதம். யாருக்குன்னா டாப் லிஸ்ட்டில் உள்ளவங்களுக்கு வந்து ஈஸி ஏற்றி விட்ருக்கோம். நீங்கள் வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா ஆல்ரெடி இதை பற்றி வீடியோ நிறைய போட்டிருக்கேன், அதை போய் செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் வருஷத்துக்கு ஒரு தடவை மொபைல் இந்த மாதிரி பெரிய கிஃப்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ புதுசாக இருக்கிறவங்க போய் பழைய வீடியோக்கெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கான்செப்ட் ஏதாவது சொல்லி அதில் வந்து ஒரு சின்ன கேள்வி எப்போ வேணாலும் கேட்பேன். ஸோ நீங்கள் பதில் சொன்னீங்கன்னா ஃபுல்லாக பாருங்கள் வீடியோ, ஏன்னா எப்போ வேணாலும் கேட்பேன். அதுக்கு யார் ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து 200 ரூபா என்ன ஜிபே பண்ணி விட்ருவேன். இந்த மாதிரி டெய்லியும் வீடியோ பண்ணுவோம். சரி ஓகே, நம்ம இன்னைக்கு என்ன கான்செப்ட் வரலாம்னு யோசிக்கவே இல்லையா, நம்ம பாட்டுக்கு உட்காந்துச்சு.
இந்த ஒருத்தவங்க வந்து மோட்டிவேஷனை பத்தி பேசுங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல, அதை பத்தி பேசுவோமா?
ஆமா ஆமா ஆமா, இது மோட்டிவேஷன் பேசும்போது நல்லா இருக்கு, இந்த மாதிரி மோட்டிவேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்கல்ல.
அதை பத்தி பேசுவோம்.
ஓ ஓகே, மோட்டிவேஷன் எதை பத்தி பேசலாம்? ஓகே, ஆக்சுவலா
உனக்கு மட்டும்தாப்பா நினைச்சவனா ஏதாச்சும் தோணும்.
நான் ஒரு கவிதை ஒன்று எழுதியிருந்தேன் முன்னாடி, அதை பத்தி ஒரு மோட்டிவேஷனா சொல்லுவோம். என்ன கவிதைனா, துன்பம் என்ற ஒன்று இருப்பதால் தான் இன்பத்தை எல்லோரும் விரும்புகின்றோம். ஓகேவா? நான் எழுதியிருந்த கவிதை. ஸோ அதுதாங்க உண்மை. ஏன்னா நம்ம எல்லாருமே லைஃப்ல ஒன்று வந்துட்டா டக்குன்னு மனசு உடஞ்சி உக்காந்துடுறோம். ஆனால் உண்மையா நீங்க தோல்வியை பார்க்கும்போது சந்தோஷப்படணுங்க. ஏன் தெரியுமா? எப்பேற்பட்ட கஷ்டமும், இன்னொரு கவிதையில் இருக்கேன், எப்பேற்பட்ட கஷ்டமும் சில சமயங்களில் இஷ்டமாய் அமைகிறது. காரணம், அதுவும் ஒரு வகை சுகமாய் இருப்பதால். ஏன்னா சில சமயத்துல நான் எழுதின கவிதை தாங்க எப்படி இருக்கு, சூப்பரா இருக்கா?
சூப்பரா இருக்கு. ம்.
ஓகே. ஸோ அதுவும் இதுதாங்க
அத நான் சொல்லக்கூடாது, அவங்க சொல்லணும்.
சொல்லுவாங்க, ஏன்னா உண்மையா பிடிக்கும், ஏன்னா இது நல்லா தான் இருக்கும். சரி ஓகே. ஆக்சுவலா அதுதாங்க இப்ப நான் சொன்னேன் இல்லையா கவிதை, அதாங்க உண்மை. ஏன்னா லைஃப்ல ஒரு தோல்வி வந்துருச்சுன்னா நீங்க பயந்து உட்காந்துடக்கூடாதுங்க. ஏன்னா அந்த தோல்வி வேற ஒண்ணும் இல்லை. அந்த தோல்வி என்னன்னா, நீங்க வந்து தப்பான பாதையில போய்கிட்டு இருக்கீங்க, ஸோ வேற பாதையை தேர்ந்தெடுங்க அப்படின்னு உங்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான் தோல்வி.
என்ன? ஸோ நீங்க அந்த இடத்துல என்ன பண்ணணும்னா, தோல்வியை பார்த்து நீங்க பயந்து உட்காந்துடக்கூடாது. உட்காந்தீங்கன்னா அப்படியே உட்காந்துருவீங்க. ஸோ நீங்க சந்தோஷப்படணும், அந்த தோல்வியை ரசிக்கணும். நமக்கு வந்து இப்படி ஒரு பாதையை காட்டுது, வேற பாதையை நல்ல கரெக்டான பாதையை காட்டுது அப்படின்னு அந்த தோல்வியில நீங்க கத்துக்கிட்டு, ஓகே சரியான நம்ம பாதைக்கு போகணும் அப்படின்னு தோல்வியை ரசிச்சு அதை ஏத்துக்கிட்டு அடுத்து நீங்க ஸ்டெப் எடுத்து வச்சீங்க வச்சுக்கோங்களேன். யாரு இப்படி தோல்வியை ரசிக்கிறாங்களோ அவங்க தாங்க வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். அதுதான் உண்மை.
சூப்பர்.
ஸோ தோல்வியை கண்டு ஒருபோதும் கலங்காதே. நம்மளால முடியும், கண்டிப்பா முடியும். எந்த ஒரு தோல்வி வந்தாலும் அதுக்கான கரெக்டான பாதையை, ஓகே நமக்கு தோல்வி வந்துருச்சு, எதனால வந்துச்சு அப்படின்னு சிந்திச்சு செயல்படுங்க. அவ்வளவுதாங்க, சூப்பருங்க. நீ என்ன எதுவும் தோல்வி வந்துருச்சா?
இல்ல இல்ல அந்த தோல்வியை கண்டு கலங்காதே அப்படின்னு ஏதோ ஒரு பாட்டு இருக்குது. அதான் பாயிண்ட புடிச்சு இந்த டயத்தை விட்டுறலான்னு பார்த்தேன். கிடைக்க மாட்டேங்குது.
கலாய்க்கெல்லாம் பார்த்தேன் கிடைக்கல. நினைச்ச சபதம் எடுப்பேன் கலங்காதே,
அப்படி வருமா?
எடுத்த சபதம் முடிப்பேன் கலங்காதே அப்படி வரும். ஏதாவது ஒண்ணு சொல்ல விட மாட்டிய, ஏதோ ஃப்ளோல போயிருக்கும் போதே ஏதாவது ஒண்ணு டிஸ்டர்ப் பண்ணுவேன். ஐயோ என்ன பேசுனே மறந்துச்சு, ஏதோ ஃப்ளோல போய்க்கிருந்தேன், வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்டுக்கு இருக்கும் போதுதான் சொன்னதை பேசினேன். சரி ஓகே, வள வளன்னு பேச வேணாம்.
ம்.
அவ்வளோதாங்க. ஆக்சுவலா தோல்விங்கிறது நமக்கு வந்து ஒரு வாய்ப்பு தான்.
ம்.
நீங்க தப்பான பாதையில போறீங்க, ஸோ வழியை மாத்தீங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு தான். ஸோ அதையும் ரசிக்க பழகுவோம். ஸோ வாழ்க்கை நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும், கண்டிப்பா சூப்பரா இருக்கும். வேணா ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலா இதுக்கு மேல வந்து ப்ரிப்பேர் பண்ண
சார் ரொம்ப ட்ரை பண்ணியிருக்காரு. அதனால சொல்றாரு. ம்.
காமெடி பண்ணாத. ஸோ இதுக்கு மேல கான்செப்ட் வந்து நம்ம கண்டென்ட் வந்து ரெடி பண்ணல, அதனால சும்மா தோணுது பேசியாச்சு. ஸோ இப்போ வந்து கேள்வியை கேட்டுருவோம் பேசாம.
ம். கேட்டு.
என்னன்னா, நான் ஒரு 2 கவிதை சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த கவிதையில எந்த கதையை உங்களுக்கு பிடிச்சிருக்கு எப்படி ஐடியா? அது யார் ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து நாளைக்கு, இப்போ நான் ஆல்ரெடி போன வீடியோல சொன்னதுதான் தெளிவாக சொல்லிடுறேன்.
ம்.
நாளைக்கு காலையில 9:30 மணிக்குள்ள இந்த வீடியோ, அதாவது இன்னைக்கு 9 மணிக்கு போட்டால் நாளைக்கு காலையில 9 மணிக்குள்ள 1000 வியூஸ் போயிருந்தால் இந்த வீடியோ யார் ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்றாங்களோ அவங்களுக்கு 200 ரூபா ஜிபே பண்ணுவேன். இது டெய்லியும் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுவேன். ஆனால் அந்த வீடியோ நான் சொல்லியிருந்தேன், எதனாலனா சர்பிலமீன் வந்து அந்த வீடியோ சொல்லியிருந்தாங்க இதை பத்தி பண்ண போறேன்னு சொன்னோன்னே, ஆக்சுவலாக இது வந்து உங்களுக்கு நஷ்டமாகும், ஸோ யோசிக்கிறீங்க, ஸோ இந்த வீடியோ வேணாமங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
அதனாலதான் எங்க இடத்துல இருந்து எங்களை யோசிச்சு பேசியிருக்காரு.
ஆமாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஏன்னா எங்க இடத்துல இருந்து அவர் யோசிச்சிருக்காரு பாத்தீங்களா. ரொம்ப ரொம்ப நன்றி சர்பிலமீன், ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
உங்களை வந்து மறக்க மாட்டேன். அதுவும் நம்ம ஊர்ல நமக்கு இப்படி ஒரு சப்போர்ட் கிடைக்கிறது பெரிய விஷயம். ரொம்ப நன்றி. சரி ஓகே. அது புதுசாக பார்க்கணும்னு புரியலன்னா ஆல்ரெடி வீடியோஸ் போட்டிருக்கேன், என்னுடைய சேனலுக்குள்ள போய் நீங்கள் தெளிவாக பார்த்துக்கலாம். 2 வீடியோஸ் இதை பற்றி போட்டிருக்கேன், நேற்று ஒன்று, நேற்று முதல் நாள் ஒன்று போட்டிருக்கேன். ஸோ யார் ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்ணுறாங்க பார்ப்போம். இது வந்து 2 நாள் தான் பார்ப்போம், இன்னைக்கு அல்லது நாளைக்கு 2 வீடியோ போடுவோம். 2 வீடியோவும் 1000 வியூஸ் போயிருக்கணும் ஒரு நாளுக்குள்ள. அப்படி போயிருந்துச்சுன்னா இதை வந்து கண்டினியூ பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா நான் அந்த போன வீடியோவில் சொன்ன மாதிரி வேற ஏதாவது கண்டென்ட் பண்ணுவோம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த
ம்.
நான் கமெண்ட் பண்ணி 200 வாங்கிக்கலாமா?
முடியாது. சரி, ஓகே, அடுத்த வீடியோ மீட் பண்ணுவோமா? பாய்.
பாய்.